Bakthiglitz நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் தாங்க. சுக்கிர பகவான் வந்து பாருங்க, இருபத்தி ஒன்பது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிற்பகல் ஒன்னு ஐம்பத்தி ஆறு மணிக்கு ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். அப்படி ரிஷப ராசியில பெயர்ச்சியாகக்கூடிய சுக்கிர பகவான் ஜூலை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் அங்கேயே இருந்து நிறைய நற்பலன்களை, நிறைய அபரிவிதமான நற்பலன்களை நிறைய ராசிக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? பொதுவா வந்து பாருங்க, உலகத்துல இருக்க அத்துணை யோகங்களுக்கும் போகங்களுக்கும் செல்வங்களுக்கும் சந்தோஷங்களுக்கும் காரகன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பயிற்சி என் கடகராசி என்னென்ன மாதிரி நற்பலன் தரப்போகுது சட்டுன்னு பாத்துடலாம் வாங்க. கடகராசி அன்பர்கள், உங்களுக்கு சுக்கிர பகவான் வந்து பாத்தீங்கன்னா lord of four and eleven, அதாவது சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன், லாபஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்போ உங்களுக்கு லாபஸ்தானம் பதினோராம் பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான். இந்த பதினோராம் பாவம் அப்படின்றது நம்ம செய்யக்கூடிய தொழில்ல வந்து பாத்தீங்கன்னா லாபம், மேன்மை இது எல்லாமே கொடுக்கும். அதுக்கும் மேல நம்மளோட மூத்த சகோதரர்களையும் குறிக்கக்கூடிய பாவங்க. அப்ப கடகராசி அன்பர்கள் ஏற்கனவே இந்த அஷ்டமத்து சனியில ஏகப்பட்ட கஷ்டப்பட்டாச்சு. இப்ப பாக்கிய சனியா வந்திருக்கான்னு நீங்க சொன்னீங்க, உங்களோட பதிவே பார்த்தோம். பாக்கிய சனியா வந்திருக்கா, நிறைய நல்லது பண்ண போறான்னு சொன்னீங்க. ஆனா இன்னும் சனி எந்த நல்லதையும் பண்ணா மாதிரியே தெரியலீங்களேங்க அப்படின்னு நீங்க கேட்கறது புரியுது. கவலைப்படாதீங்க. இதுக்குள்ள சுக்கிர பயிற்சியா, இதுக்குள்ள குரு அஸ்தங்க பயிற்சியா, இதுக்குள்ள புதன் பயிற்சியா, இதுக்குள்ள செவ்வாய் பயிற்சியா, அப்படி நிறைய பேர் வந்து சில விஷயத்துல போட்டிருக்கீங்க. ஆனா நான் வந்து குரு அஸ்தங்கம் மட்டும்தான் பண் சொல்லியிருக்கேன், செவ்வாய் பயிற்சி எல்லாம் பண்ணல. பட் பியாண்ட் that வந்து பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு அப்லிஃப்ட்மெண்ட்டை கொண்டு போவோங்க. அதே மாதிரி கடகம் நீங்க வந்து பாருங்க, பாக்கிய சனி கண்டிப்பா பாக்கியங்களை குட் லக் ஃபார்ச்சூன் கொடுப்பான். ஆனா சனியை பத்தி ஒண்ணு தெரிஞ்சுக்கோங்க, அவன் மந்தன், ஸ்லோ மூவிங் பிளானட், நிதானமா தான் பலன்களை கொடுப்பான். ரெண்டரை வருஷங்க அவனோட ஆட்சி, ரெண்டரை வருஷம் என்னோட ஒரு டாமினேஷன் இருக்க போது உங்க ஜாதகத்துல. அப்ப நான் என்ன பண்ணுவேன், ரெண்டரை வருஷம் எனக்கு டைம் இருக்கு பண்ணா கொஞ்சம் நிதானமா கொடுக்குறேன், இல்லைனாலும் நான் ரொம்ப ஸ்லோவா தான் கொடுப்பேன். அந்த மாதிரி கண்டிப்பா சனி கொடுப்பான். சுய ஜாதகத்துல சனி நல்லா இருந்தா மட்டும் போதுமானது, கவலைப்படாதீங்க. ஏன்னா தசை பத்தி கூட கவலை இல்லை, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிம்பாங்க. தசை கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தா கூட சனி கொடுக்கணும்னு நினைச்சா கொடுத்தே தீருவான். சுய ஜாதகத்துல சனி நல்லா இருக்கானா அது மட்டும் பாத்துக்கோங்க. சரி, இப்ப அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸ் இப்ப சுக்கிரன் லாபஸ்தானம் அப்படின்னும் போது நீங்க செய்யக்கூடிய தொழில் கடகராசி அன்பர்கள், நீங்க என்ன வேலை செய்றீங்க அப்படின்னாலும் அந்த வேலையில கவனம் அப்படின்றது வைங்க. கவனத்தை சிதற விடாதீங்க, புரியுதுங்களா? அப்ப கவனத்தை சிதற விடாம நீங்க குறிக்கோளோட உங்க வேலையை செய்யும் போது கண்டிப்பா அந்த வேலை மேலோங்கும். நீங்க செய்யக்கூடிய தொழில் உயரும். செய்யக்கூடிய தொழில் உயருது, செய்யக்கூடிய தொழில் வந்து பாத்தீங்கன்னா நல்ல டெவலப் ஆகுது அப்படின்னும் போது வருமானம் வரதானே செய்யும். வருமானம் வருது அப்படின்னா அதுல ஒரு பர்டிகுலர் லாபம் அப்படின்றது வரதான் செய்யும். ஆக நீங்க செய்யக்கூடிய தொழில்ல சாலிடா வந்து பாத்தீங்கன்னா லாபம் அப்படின்றது சுக்கிர பகவான் கொடுப்பா. அது நிதர்சனமான உண்மை. கவலைப்பட வேண்டாம், சின்சியரா வேலை செய்யுங்க, புரியுதுங்களா? பொதுவா வந்துங்க நம்மளுக்கு நேரமும் நாளும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சாதகமா இருக்கும் போது நம்ம நாலு மடங்கு உழைக்கிறோம் அப்படின்னா, நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியா இல்லை அப்படின் போது பத்து மடங்கு உழைக்கணும். நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சரியா இருக்கும்போது நம்ம ஒரு மடங்கு உழைச்சா போதுமா அப்படின்னா எப்பயுமே ஒரு மடங்கு உழைப்பு அப்படின்றது பத்தாது, ஞாபகம் வச்சுக்கோங்க. நேரம் நல்லா இருந்தாலும் நிறைய உழைக்கிறீங்க, அந்த நல்ல நேரத்தை யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுக்கு. நேரம் சரியில்லைனாலும் நிறைய உழைக்கிறீங்க, எதுக்குன்னா அந்த கெட்ட நேரத்தை நல்லதா பண்ணிக்கிறதுக்கு. ஆக மொத்தம் எப்பயுமே உழைக்கிறதுக்கு கவலைப்படாதீங்க. உழைப்பு தான் எல்லாருக்குமே மூலதனம், உங்களுக்கு இல்லை எனக்கும் சரி, சரிங்களா? அப்ப லாபஸ்தானத்துல வரக்கூடிய சுக்கிர பகவான் அபரிமிதமான லாபங்களை உங்களுக்கு கொடுப்பாரு. நீங்க உழைக்க ரெடினா லாபத்தை கொடுக்கறதுக்கு அவரு ரெடி, சரிங்களா? இருந்தாலும் இப்ப நீங்க பரிகாரம் அப்படின்னு ஏதாவது ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்துல வந்து பாருங்க, கடகத்துக்கு என்ன பரிகாரம் அப்படின்னா, ஒரு சனிக்கிழமை, இந்த ஒரு மாதத்துல ஒரு சனிக்கிழமை நீங்க முயற்சி பண்ணுங்க. என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடுகு எண்ணெய், கடுகு எண்ணெய் அப்படின்றது வடநாட்டுல சர்சோங்கி தேல் அப்படின்வாங்க. அந்த சர்சோங்கா தேல் வந்து என்ன பண்ணலாம்னா ஒரு ஒரு லிட்டர் வாங்கிக்கோங்க. ஒரு லிட்டர் வாங்கி நம்ம பக்கத்துல இருக்க கோயிலுக்கு தானமா கொடுக்கலாம். எதுக்கு அப்படின்னா விளக்கேத்துறதுக்காமா அப்படின்னா இல்லைங்க, நெய்வேத்தியம் பண்றதுக்கு. பொதுவா இந்த கடுகு எண்ணெயை தானமா எந்த கோயிலுக்கு கொடுக்கறது விசேஷம் அப்படின்னா என்ன கேட்டா எப்பயுமே நான் சிவன் கோயில் தான் சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னா ஒன்பது கோள்களும் ஈசனோட காலடியில. அப்ப பக்கத்துல இருக்க ஈசன் கோயிலுக்கு நீங்க என்ன பண்ணுங்க, இந்த கடுகு எண்ணெய் ஒரு லிட்டர் வாங்கிட்டு போயிட்டு, ஐயா நீங்க சுவாமிக்கு புளியோதரை பண்றீங்க இல்லைங்களா, அந்த புளியோதரைக்கு பயன்படுத்திக்கோங்க. சுவாமிக்கு என்ன பிரசாதம் பண்ணாலும் தேங்காய் சாதத்துக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம், புளியோதரைக்கு நல்லா தாராளமாவே போட்டுக்கலாம். அந்த மாதிரி என்ன நெய்வேத்தியம் பண்ணாலும் இதை பயன்படுத்திக்கோங்கன்னு சொல்லி மட்டும் கொடுத்துட்டு வாங்க, நிறைய நல்லது நடக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, எனக்கு சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு நல்ல தெளிவா முழுசும் வந்து முழு ஜோதிட ஆலோசனை பெற்றிருக்கணும் அப்படின்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்திருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்க, அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். வாழ்த்துக்கள்.